இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம்.
அது உண்மைதானே, யதார்த்தமான உண்மை. அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை.
என்னுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்றேன். எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். இல்லை நீங்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்ய ஓரணியில் போராடியவர்களா இவர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது சமீபத்தில் வெளியான பாஜக மூத்த தலைவர்களின் இந்த கருத்துக்கள். தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காததால் ஏற்பட்ட விரக்தியில் வெளியான கருத்துக்கள் இவை என ஆரம்பத்தில் பலரும் நினைத்து வந்தனர். ஆனால் உண்மையில் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிரான கலக குரல் தமிழக பாஜகவிற்குள் எழுந்திருப்பதையே இன்று அமித்ஷா தமிழிசைக்கு இடையே நடந்த உரையாடல் இன்னும் வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. உண்மையில் தமிழக பாஜகவில் கோஷ்டி மோதல் தொடங்கியிருக்கிறதா? அண்ணாமலைக்கு எதிராக tamilisai soundararajan போர்க்கொடி தூக்கி வருகிறாரா? சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
இன்னும் ஐநூறு ஐநூற்றம்பது நாள் இருக்கு. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியலில் முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
ஒருபுறம் அதிமுகவுடன் கூட்டணி தொடர்ந்திருந்தால் குறைந்தபட்சம் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளையாவது தமிழ்நாட்டில் கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் அண்ணாமலையின் தவறான முடிவால் அதிமுகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்டு படுதோல்வி அடைந்ததோடு மட்டுமின்றி பல தொகுதிகளில் டெபாசிட் கூட வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதாக பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் பலர் வெளிப்படையாகவே கூறி வந்தனர்.
அண்ணாமலை திருந்தினா என்ன, திருந்தாட்டா எனக்கு என்ன?
இருந்தபோதும் பாஜக தோல்வியடைந்தாலும் அதன் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் மறுபுறம் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அண்ணாமலையும் தன் பங்கிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல்தான் அடுத்த இலக்கு என தோல்வி குறித்த இந்த விமர்சனங்களை மடைமாற்ற முயற்சி செய்தார். ஆனால் பாஜக முன்னாள் தலைவரும் தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநருமான தமிழிசையிடமிருந்து அடுத்தடுத்து வெளியான கருத்துக்கள் அண்ணாமலையின் தலைமை மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தும் வண்ணம் இருந்தது. இதையடுத்தே பாஜகவினர் இனி எங்கும் பேட்டி கொடுக்க கூடாது எனவும் பாஜக தலைமை அலுவலகத்தில் மட்டுமே பேட்டி கொடுக்கப்படும் எனவும் ஒரு கட்டத்தில் வெளிப்படையாகவே தெரிவித்து தமிழிசைக்கு செக் வைத்தார் அண்ணாமலை.
லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டாங்க. இது எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம்.
சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் தொடர்பாக பேட்டியளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி வந்ததற்கு அண்ணாமலைதான் காரணம் என்றும், அதே கூட்டணி நீடித்திருந்தால் இன்று முப்பது முதல் முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றிருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்றும் தெரிவித்து அண்ணாமலையை கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார்.
இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. உங்க எல்லாம் வெளிப்படையாக தெரியும்.
எஸ் பி வேலுமணியின் இந்த கருத்து குறித்து பதிலளித்த tamilisai soundararajan, நிச்சயமாக தேர்தலுக்கு வியூகம் என்பது மிக அவசியம் என்றும், குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்போம் என்பது யதார்த்தமான உண்மை என்றும், ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நாங்கள் முன்வைத்த வியூகத்திற்கு விருப்பமில்லை என்று கூறிய இந்த முடிவை அவர் எடுத்தார் எனவும் வெளிப்படையாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியதோடு, பல்வேறு வழக்குகளில் மற்றும் புகார்களில் சிக்கியுள்ள திருச்சி சூர்யாவுக்கு அண்ணாமலை பதவி வழங்கியது குறித்தும் சூசகமாக விமர்சித்திருந்தார்.
அது மட்டுமல்லாமல் அண்ணாமலை தலைவராக இருக்கும் காலகட்டத்தில் தமிழக பாஜகவில் பல ரவுடிகளுக்கு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது எனவும் தெரிவித்திருந்தார். இப்படி இந்த கருத்து மோதல்களால் தமிழக பாஜக இரண்டு மூன்று பிரிவாக பிரியும் நிலை ஏற்பட்டதாகவும், இது தொடர்பான புகார் டெல்லி மேலிடத்திற்கு சென்ற நிலையில் அண்ணாமலை தமிழிசை இடையேயான மோதல் தொடர்பாக பாஜக நிலைக்குழு உறுப்பினரான பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் ஆகியோரிடம் கட்சி மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அறிக்கை கேட்டுள்ளதாகவும் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. ஏற்கனவே அண்ணாமலை மீது தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் அதிருப்தியில் உள்ள நிலையில் தற்போது மேலிடம் கேட்டுள்ள அறிக்கையின் காரணமாக அண்ணாமலையின் பதவிக்கே ஆபத்து ஏற்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்தது. இதற்கேற்றாற்போல் தமிழக பாஜகவின் அடுத்த தலைவராக மீண்டும் தமிழிசை பரிசீலிக்கப்படுகிறார் எனவும் மற்றொரு பக்கம் செய்திகள் கசியத் தொடங்கியது. ஆனால் ஆந்திர பிரதேச மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழாவில் தமிழிசையிடம் அமித்ஷா நடந்து கொண்ட நிகழ்வு தமிழக பாஜகவில் நடந்து வரும் பிரச்சினைகளுக்கு ஒரு புதிய கோணத்தை அளித்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்ட இந்த விழாவில் Tamilisai சவுந்தரராஜனும் கலந்து கொண்டிருந்தார்.
సెక్రటరీ గారు this kind permission సభా కార్యక్రమాన్ని ప్రొసీడింగ్స్ ని కొనసాగిస్తారు.
அப்போது மரியாதை நிமித்தமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வணக்கம் தெரிவித்தார். ஆனால் அமித்ஷாவோ முகத்தை கடுமையாக வைத்தபடி தமிழிசையிடம் கடிந்து கொண்டிருப்பதைப் போல் அவரது செய்கைகள் இருந்தன. இந்த காட்சியை தமிழக பாஜகவிற்குள் ஏற்பட்டுள்ள மோதல் குறித்து முடிச்சு போடும் சிலர் அண்ணாமலை தொடர்பான மோதல் போக்கு குறித்தே அவர் கேள்வி எழுப்பியிருக்க கூடும் என்றும், என்னதான் தமிழ்நாட்டில் பாஜக தலைவரிடையே அண்ணாமலை மீது அதிருப்தி இருந்தாலும் டெல்லி மேலிடம் அண்ணாமலைக்கே ஆதரவு கொடுப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் முடிவுகள் தொடர்பாக ஏற்பட்டுள்ள அதிருப்தி பாஜகவின் உட்கட்சியில் விரிசலை ஏற்படுத்தி வருவது பாஜக தலைமைக்கு அடுத்த தலைவலியாக உருவெடுத்துள்ளது.